ஹாய் மக்களே, நான் உங்கள் vanitha Vanitha natural flower சேனல்லேருந்து பேசுகிறேன். இங்க பாருங்களேன், இது ஈசங்காடு. நான் சின்ன பொழுதுலனா ஈசம்பழம் பழுக்கும். இது இப்போ பயிர் வைக்கிறாங்கல்ல, அது வந்து அறுவடை நாளில் வந்து அவ்வளோ பழம் இருக்கும். இப்போ வந்து காயாக இருக்கும், குட்டி குட்டி காயாக இருக்கும். அந்த ஈச்சங்காடு குட்டி குட்டி செடி பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து நல்லா ஃபஸ்ட்டெல்லாம் வந்து இது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பராமரிப்புலாம் நல்லா இருந்துச்சு. ரோடு இங்கே ரோடு இருந்துச்சு, மண் ரோடு மாதிரி அந்த எல்லாமே இருந்துச்சு. நல்லா போகிறதுக்கு வர்றதுக்கு சுத்தம். இது ஈசங்காடுன்னு சொல்லுவாங்க. பயம் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ காடாக இருக்குது. நாங்கள் 10-15 வருஷத்தில் இந்த மாதிரி ஆகிடுச்சு. ஈசன் காய் இருக்கா நான் பார்க்கலாம். ஃபுல்லாக ஒரு எப்படியும் நிறைய ஒரு 2-3 ஏக்கராகலா ஜாஸ்தி இருக்கும். ஒரு 7 ஏக்கரா 8 ஏக்கரா இருக்கும். ஃபுல்லாக ஈசந்தோப்பு தான் இருக்கும். இங்க பாருங்க, இதுதான் ஈசன் செடி. காய் எதுவும் இல்லை. அதில் வந்து பூ பூத்து பூ பூக்கும் போதும் அந்த பூவும் பால் நாங்கள் சாப்பிடுவோம். பாலை அது பேர் சொல்லுவோம். அப்புறம் ஈசங்காய் வரும், காரை காய்க்கல. இதெல்லாம் வந்து இவ்வளோ புதராகவே இருக்காது. பயம் இல்லாத நாங்கள் போய் பறிப்போம். இங்க பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ புதராகிடுச்சு, ஒரே காடாகிடுச்சு. பசங்கள்லாம் அப்படி இல்லை, இதெல்லாம் காலியாக இருக்கும். சின்ன பொழுதுல நாங்கள் வந்து அந்த பறிச்சுட்டு அவங்களாம் வரலையா? துணைக்கு என் ஹஸ்பண்ட் வர்றாரு. என் தங்கச்சி பையனா என் ஹஸ்பண்ட் வராங்க. ஏன்னா இங்கே வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால இங்க பாருங்க, நிறைய எல்லாம் ஈசன் செடி தான் இருக்கும். இது பழம் ஈசன் பழம் பார்த்துருக்கீங்களா? குட்டி குட்டியாக இருக்கும் பாருங்க. குட்டி குட்டியாக பேரிச்சம்பழம் மாதிரி வரும்ல, குட்டியாக இருக்கும். அதெல்லாம் ஸ்கூல் நல்லா விற்பாங்க. இங்கே பாருங்களேன், அந்த ஈச்சங்காய் குட்டியாக இருக்கா? இதை பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன். முள்ளாக இருக்குது. இங்கே பாருங்க, இதுதான் ஈசங்காய், குட்டியாக இருக்குது. அது வளர்ந்தோடனே காயாய் அது கொஞ்சம் பெருசாகும். அது பெருசாகணுன்னே நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, அதை அவிச்சு கூட சாப்பிடுவாங்க. உளுந்து நீங்கள் பார்லி அரிசி இல்லை உளுந்து பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி இருக்கும். அது தோலுக்குள்ளே எடுத்தால் பார்லி அரிசி மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் பெருசாக இருக்கும், கொஞ்சம் பெருசு சைஸு, வேப்பங்கொட்டை மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதை அவிச்சும் சாப்பிடலாம். அது காயாக இருக்கும்போது அவிச்சு சாப்பிடலாம். முத்திட்டா ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் பழம் தான் சாப்பிட முடியும். பாருங்க, இதுலேயும் இருந்திருக்கு. இந்த பூ பூத்துருக்கு பாருங்க, பூ பூத்து காய் வருது பாருங்க. இதுதான் ஏத்தஞ்செடி.
தெரியுதுங்களா? நிறைய இருக்கு பாருங்க. இதுதான் ஈசங்காடு. ஆனால் இதெல்லாம் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கே, அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ பராமரிப்பு இல்லாமல் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது என்னென்னா போகிற வரவங்க இது வந்து வண்டி ரோடு தான். இது வந்து வயலுக்கு போகிற ரோடு மாதிரி வச்சுருந்தாங்க, மண் ரோடு மாதிரி. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காடாயிடுச்சு. இப்போ வர்றதுக்கே நமக்கு பயமாக இருக்குது. பாருங்க, ஈச மரம் தான் எரிச்சிட்டு இருக்காங்க, ரொம்ப பெருசு. பாருங்க, இதுதான் முள் பறிக்க சொல்லி நாங்கள் விடிய காலையில் என்ன பண்ணுவோம், பழம் இருக்கிற டயத்தில் வந்து இந்த அறுப்புலாம் அறுவடை பண்ணுறாங்கல்ல, அப்போ என்ன சீக்கிரமாக எந்திரிச்சு வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த பழத்துக்கு நாங்கள் சின்ன பிள்ளையில வந்து ஈச்சம்பழம் பறிப்போம். ஒருத்தர் முள்ளை வச்சு பிடிப்பாங்க இழுத்து, அதில் வந்து ஈச்சம்பழம் பறிப்போம். அதில் என்ன பண்ணுவோன்னா போயிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் அப்படியே வெயிலில் பழுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ அவ்வளோ டேஸ்ட்டு. அதெல்லாம் ஒரு காலம். அவ்வளோ ஜாலியாக இருக்கும். நாங்கள் இந்த ஈச்சம்பழம் பறிக்கிறதுக்கு அவ்வளோ ஜாலியாக சீக்கிரமாக எழுந்திரிப்போம். அங்கே பாருங்கள், இங்க பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? அங்கே பாருங்கள். அப்போல்லாம் வந்து இந்த செடியெல்லாம் அதிகமாக இருக்காது. இந்த செடியெல்லாம் வந்து இந்த புதர்லாம், இந்த தேவையில்லாத மரங்கள்லாம் இருக்குது. இந்த புங்க மரம், இந்த மாதிரி மரம்லாம் இருக்கவே இருக்காது. தோப்பு, இந்த கோரை புல்லுங்கெல்லாம் எதுவுமே இருக்காது. பெரிய ஈச்சஞ்செடி தான், ஈச்ச மரம் தான் இருக்குமே. பார்த்தீங்கன்னா எல்லாமே. பா இருங்க வரேன். நீங்கள் எங்கே போகிறீங்க? எப்படி நீங்கள் போனீங்க? இரு அப்படியே வெயிட் பண்ண வரேன். என்னை விட்டு போகிறாங்க, கொஞ்சம் பயமாக இருக்கும் இங்கே இருக்கிறதுக்கு. அங்கே வாங்க. அப்போல்லாம் சின்ன பொண்ணு வந்து விளையாடுவோம். இங்கே கொஞ்சம் புதராக இருக்கா, அதுக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது. வாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் வெறும் ஈசங்க தோப்பு மட்டும் தெரியும், ஈசங்காடு மட்டும்தான் தெரியுமே. நிறைய இருந்து பார்த்தா ஃபுல்லாக ஈச்ச மரம் தான் இருக்கும், ஈச்ச செடி தான் இருக்குமே. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் அப்படியே இது பாருங்க குளிச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போது அப்படியே ஈச்ச முள் மட்டும் தான் தெரியும். இப்போ நமக்கு பயமாக இருக்குது. இது இன்னும் போயிட்டே இருக்கும், இதெல்லாம் நிறைய போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வயல் வரும், நிறைய பெருசாக வயல் இருக்கும்.
இந்த வயல்லேருந்து தான் நாற்று எடுத்துகிட்டு போகிறதுக்கு பார்த்தா இந்த இடம், இந்த வழி எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். சேடை மாதிரி பராமரிப்பு இல்லாமல் விட்டுட்டு எல்லோரும் வந்து சென்னைக்கு போயிடுறாங்க. சென்னைக்கு போயிட்டா என்ன பண்ணுவாங்க? இங்க பாருங்க, அந்த செடியில் தெரியுதுங்களா? அது பாருங்கள், கொலையில் அப்படியே ஈச்சங்காய் தெரியுதுங்களா பாருங்கள். ஜம்ப் பண்ணிட்டு பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? குட்டி குட்டியாக இருக்குது. இப்போ தான் அந்த பூவுலேருந்து இப்போ தான் குட்டி பூவாக வருது காயாக. நடக்கிறதுக்கு பயமாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாதை, எப்படி ஆக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். நான் இங்கே வீடியோ எடுத்து போடணுன்னே இங்கே வந்தேன். ஆனால் நான் யோசனை பண்ணது வேறு மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் முன்ன மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு, சின்ன பொழுதுல பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தா அவா எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த ஈச்சஞ்செடி, இந்த கோரப்புல்லு கூட இருக்காது, இந்த மாதிரி கோரப்புல்லு கூட இருக்காது. ஆனால் அந்த ஈச்சஞ்செடிலாம் இருந்துச்சு, இருக்குது. இந்த ஈச்சஞ்செடி மட்டும்தான் இருக்குமே. இதெல்லாம் அப்படியே தரையாக இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. சிமெண்ட் தர மாதிரி இந்த மண்ணுக்கு, செம்மண், அந்த கருப்பு மண்ணுக்கு அதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்கும், பூத்துக்கிட்டு இருக்கும். எல்லாம் சென்னைக்கு வந்துடுறாங்க. சென்னையில் வந்து அங்கே பார்க்குறாங்க, இங்கே எல்லாமே விட்டுறாங்க. பின்னாடி பக்கம் பெரிய நிறைய வயலுங்க இருக்குது. அது இப்போ போக முடியாது, எவ்வளோ பெரிய லாங்கு நடந்து போக முடியாது. இந்த பக்கம் வழி இருக்காமாண்டா?
ஆ பெரியப்பா பாத்ரூம் எனக்கு.
அந்த பாருங்க, ஈச்சங்காடு பாருங்க. இதில் பாருங்களேன், பாலை, இது பேர் தான் அந்த ஈச்சங்காய் செடி இருக்குல்ல, அதனுடைய பூ. அந்த பூவில் வந்ததுனா தான் ஈச்சங்காய் காய்க்கும். அது காய்ச்சதுன்னா குட்டியாக அது அந்த கொஞ்சம் பெருசு பெருசான உடனே அவிச்சு சாப்பிடுவாங்க. செம்பழமான உடனே அப்படியே என்ன பண்ணுவாங்கன்னா, கொத்து கொத்தாக நாங்கள் ஒடிச்சுன்னு வருவோம். கொத்து கொத்தாக உடச்சுன்னு வந்து வைக்க போர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் சொறி வச்சுட்டோமா பழம் பழுத்துரும். அதில் பழுத்த உடனே நாங்கள் சாப்பிடுவோம். அப்போ வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எங்களுக்கு இது இதில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவோம். பாருங்க, இதெல்லாம் ஈச்ச செடி தான். இது வந்து அந்த முனையில் நின்று பார்த்தா ஃபுல் ஈச்சங்காடும் தெரியும். ஃபஸ்ட்டு இந்த மரம், இந்த மாதிரி மரம்லாம் இருந்தது இல்லை, இருந்ததே கிடையாது. இது மாதிரி மரம்லாம் இருந்ததே கிடையாது. ஓகே, thank you நண்பர்களே. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Okay, bye.